திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
சாஸ்திரத்தில் பல குறிப்புகள் சொல்லப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்று தங்கம். தங்கத்தை நாம் வாஸ்துப்படி வீட்டில் எங்கு வைத்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தங்கம் வாங்குவது மற்றும் அவற்றை சரியான இடத்தில் வைத்திருப்பது மிகவும் அவசியம் என்று சொல்கிறது. வீட்டில் சரியானது தங்கத்தை வைத்தால் செல்வமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இந்த வகையில் வாஸ்துப்படி தங்க நகைகளை வீட்டில் தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். இதனால் தங்கம் அதிகரிக்கும். அதுபோல வீட்டின் வடமேற்கு மூலையில் தங்கம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி தங்கம் இருக்கும் அறையின் நிறம் மஞ்சள் நிறத்தில்தான் இருக்க வேண்டும். இதன் மூலம் குபேரர் செல்வத்தையும் வளத்தையும் பெருக பண்ணுவார் என்பது ஐதீகம். தங்க நகைகளை வைக்க அலமாரியை வடக்கு நோக்கி கதவு திறந்திருக்கும் திசையில் வைக்க வேண்டும். ஏனெனில் வாஸ்துப்படி வடக்கு திசையானது வீட்டில் பணம் மற்றும் நகைகளை வைப்பதற்கு உகந்ததாக கருதப்படுகிறது. வாஸ்துப்படி வீட்டில் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்க உங்கள் லாக்கரில் ஒரு கண்ணாடியை கண்டிப்பாக வைக்க வேண்டும். முக்கியமாக வாஸ்துப்படி வீட்டின் லாக்கர் கதவு ஒருபோதும் குளியலறை நோக்கி திறந்திருக்க கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.